ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த உலகத்தில் நம்ம எப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த உலகத்தில் நம்ம வாழணும்னா ரொம்ப பாவமாக அப்பாவியாக இருந்தால் இந்த உலகத்தில் நிச்சயமாக வாழ முடியாது. யாரும் நம்மளை ஏற்றுக்கிடவே மாட்டாங்க. பணம் இல்லாட்டாலும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கெத்தாக நம்ம வாழ்ந்தால் இந்த உலகமே நம்மளை திரும்பி பார்க்கும். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அதாவது எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டு இருக்குது, எப்போவுமே சோர்வாட்டு ஒரு அமைதியாக ஒரு அ- ஒரு இடத்துல போய் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது யாருமே நம்மளை மதிக்கவே மாட்டாங்க. நம்ம வந்து சுறுசுறுப்பாக ஆக்டிவாட்டு, அதாவது பணம் இல்லாட்டாலும் யாரையும் டிபெண்ட் பண்ணி வாழக்கூடாது. நம்மளை நம்மளே சார்ந்து வாழ்கிற மாதிரி நம்ம முயற்சி எடுக்கணும். யாரையாவது டிபெண்ட் பண்ணி வாழ்ந்தேன்னா நம்மளை யாருமே மதிக்க மாட்டாங்க. எக்ஸாம்பிள் வந்து ஒரு மேரேஜ் ஆயிடுச்சுன்னா நம்ம ஹஸ்பண்டை நம்ம டிபெண்ட் பண்ணி வாழ்ந்து வாழும்போது அந்த ஹஸ்பண்டு கூட நம்மளை மதிக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் நமக்கு தேவையானதை நம்மளே ரெடி பண்ணி, அதாவது பணம்னாலும் சரிதான், நமக்கு என்ன தேவையோ அதை நம்மளே ரெடி பண்ணலாம்னு சொல்லி மனநிலையை நம்ம உருவாக்கிட்டாலே போதும். அது பணம் தான் வேணாம், அது அவசியம் இல்லை. யார் எது சொன்னாலும் அழவே கூடாது. அதுக்கு வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி ஏதாவது நமக்கு அவங்க மனசை புண்படுத்தக்கூடாது, ஆனால் நம்ம பேசணும். அப்படி பேசும்போது மறுபடியும் நம்மக்கிட்ட அவங்க வரவே மாட்டாங்க. புத்தி கூர்மையோட நம்ம அவங்கள்ட்ட பதிலடி கொடுக்கணும். அப்போ வந்துட்டு அதாவது நம்மளை பின்னோக்கி போனவங்க நம்மளை தேடி வருவாங்க கண்டிப்பாக. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாரையுமே யாரும் சார்ந்து வாழாதீங்க. சார்ந்து வாழும்போது தான் நமக்கு நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தலையில் வேதனையே தருவாங்க. அந்த வேதனை வராமல் இருக்க யார் யாரையும் சார்ந்து வாழாமல் யாரையும் சார்ந்து வாழாமல் இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.